Hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி ஜனவரி பத்தாம் தேதி காலையில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து புதிய உச்சத்தை தொட்ட நிலையில் மாலை விலை மாற்றம் இருக்குமா, இப்போதைய விலை நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் போட்டிருந்த வீடியோலேயே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், காலையில் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குதுன்னு. நம்ம சொன்ன மாதிரியே தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து விலை அதிகரித்து புதிய உச்சத்தை வந்து தொட்டிருக்குது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபது ரூபாய் விலை அதிகரித்து பதிமூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு எட்டு ரூபாய் அதிகரித்து முந்நூற்றி பதினெட்டு ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து இன்னைக்கு புதிய உச்சத்தை தொட்ட நிலையில் இப்போதைய மாலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னா, சர்வதேச அளவில் மீண்டும் தங்கத்தோட விலையில வந்து ஒரு ஏற்றம் தான் இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து தொண்ணூறு புள்ளி தொண்ணூறு பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. இதுவுமே நமக்கு வீக் ஆகியிருக்கு. ஸோ சர்வதேச அளவுலையும் தங்கத்தோட விலை வந்து ஏற்றத்தில் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலில் நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனால மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு முப்பது ரூபாயிலிருந்து ஒரு எழுபது எண்பது ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. மாலையில் விலை மாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆச்சுது அப்படின்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் பெருசாக எந்த ஒரு மாற்றமும் வந்து இல்லை. ஆனால் இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் வந்து நமக்கு இல்லாமல் வீக் ஆகி இருக்குது அப்படிங்கிறதுனால வெள்ளி விலை ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். விலை வந்து சர்வதேச அளவில் வந்து நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே வந்து குறையலை, ஏற்றத்தில் தான் வந்து மறுபடியும் இருக்குது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு இல்லாமல் வீக் தான் ஆகியிருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகும் பட்சத்தில் மீண்டும் வந்து தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே புதிய உச்சத்தை தொடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். மாலையில் ஏதாவது விலை மாற்றங்கள் இருந்துச்சு, ரேட் அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். அப்படி இல்லைனா நைட்டு நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நைட் உள்ள வீடியோவில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.